இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நமக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ், அதாவது வந்து இறந்தது வந்து நம்ம ஜானகி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரத்னமே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கன்ஃபார்ம் பண்ணதும் இல்லாமல் நம்ம வேதநாயகி வந்து வெளுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வள்ளி வந்து அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அழுதிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பக்கத்தில் வந்து முத்தையாவும் வந்து இது இறந்தது வந்து அவங்க தான் நினச்சிட்டு, அதாவது நம்ம ஜானகி தான் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களும் ஃபீல் பண்ணி கண்கலங்கி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இவங்க ரொம்ப அழுகிறத பார்த்த உடனேயும் அதுக்கடுத்து வந்து வெளியில் வந்து அவங்களோட ஃபேமிலிக்கு வந்து கால் பண்ணிடுறாங்க. அதாவது நம்ம ரத்னம், அதுக்கடுத்து நம்ம வேதநாயகி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து போலீஸ்காரங்கெல்லாம் கால் பண்ணிடுறாங்க. கால் பண்ணிவிட்டு சார் உங்களோட ஒய்ஃப் தான் சொல்லிவிட்டு உங்களோட பொண்ணே வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு, நீங்கள் உடனடியாக வாங்க சார், உங்கள் ஒய்ஃப் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவருக்கு வந்து மனசே சரியில்லை. என்னடா ஒய்ஃப் இறந்துட்டான்னு சொல்கிறாளே, என்ன இருந்தாலும் வந்து ஜானகி வந்து அவர் மனசுக்குள்ளே வச்சுருக்காருன்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எப்பா அந்த ஓடுகாலி கழுத ஜானகி இருக்கால, அவ வந்து இறந்துட்டான்னு சொல்லிட்டா, வாப்பா போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கிட்டு இருந்து வேதநாயகி வந்து கூட்டு வராங்க. ஆனால் நம்ம ரத்தினத்துக்கு வந்து மனசே சரியில்லை. ஒய்ஃப் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனேயுமே வந்து அவர் ஒரு மாதிரி அமைதியாயிட்டார். அமைதியாகவே இருந்து அந்த இடத்துல இருந்து வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. வந்து இறங்கின உடனேயுமே வள்ளிக்கிட்ட தான் வந்து விசாரிக்காரு. என்ன வள்ளி போய் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாப்பா பார்த்தேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. அது யார், அவ தானா அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் வந்து கேட்குறாங்க. ஆமாப்பா அம்மா தான்ப்பா பார்த்தேன்ப்பா, அம்மா கடைசியாக வீட்டில் வந்து அந்த புடவை தான்ப்பா கட்டியிருந்தாங்க, அதை பார்த்து எனக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து எப்பா அதான் கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்லிட்டாங்களப்பா, நீ ஆக வேண்டியதை பார்ப்போம், பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து வேதநாயகி வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. இல்லைக்கா நான் போய் பார்க்கணும், அவளை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ரத்னம் வந்து சொல்கிறாங்க. ஏப்பா அவளை போய் எதுக்குப்பா நீ பார்க்க போகிற, அவளே வந்து இந்த வீட்டை விட்டு ஓடினவ, அவளை போய் பார்த்து என்ன ஆக போகுது, நல்ல வேளை அவள் ஒளிஞ்சிட்டான்னு சொல்லிட்டு சந்தோஷப்படு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேதநாயகி வந்து சொல்கிறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே எங்கிட்டு பார்த்தா வேதநாயகி வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா ரத்னம் இப்படி கத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிக்காங்க. நான் போய் பார்க்கணும்னு சொல்கிறேன்ல, நான் போய் பார்க்கணும், இன்ஸ்பெக்டர் வந்து காமிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஐயா வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போகிறாங்க. கூட்டு போய் தான் பார்த்தா அங்கே நிறைய போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு நிறைய பாடி இருக்குது. அதில் வந்து நம்ம ஜானகியோட பாடி வந்து எடுத்து பார்க்காங்க. அதை வந்து நம்ம ரத்னம் வந்து குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்காரு. பார்த்துக்கிட்டே இருந்தோடனே போலீஸ்காரங்க வந்து சொல்கிறாங்க, ஐயா ஃபேஸை வந்து நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியலை, ஃபேஸ் வந்து ரொம்ப செதஞ்சு போயிருக்கு, அதனால தான் சொல்கிறோம், புடவை வச்சு தான் கண்டுபிடிச்சி உங்கள் பொண்ணு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இன்ஸ்பெக்டர், இது வந்து என்னோடய ஒய்ஃப் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஆமாம் இது ஜானகி கிடையாது, இது வேறு யாரோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம வேதநாயகி வந்து சொல்கிறாங்க, ஏப்பா என்னப்பா வள்ளியே வந்து பார்த்து அது வந்து அம்மா தான் சொல்லிட்டு கரெக்டாக சொல்லிட்டா, நீ என்னப்பா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து வேதநாயகி வந்து கேட்காங்க. அக்கா எனக்கு தெரியாதா, அவள் கூட நான் குடும்பம் நடத்தினவன், வள்ளிக்கு முன்னாடி வந்து அவள் எனக்கு தான் தெரியும், எனக்கு தெரியும் அவள் யார் என்னன்னு சொல்லிட்டு, இது வந்து அவள் கிடையாது இன்ஸ்பெக்டர், நீங்கள் ஆக வேண்டியதை பாருங்கள், உண்மையான இந்த ஃபேமிலிக்கு வந்து கண்டுபிடிச்சி இந்த பாடியை ஒப்படைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து சொல்லிடுறாங்க. வாங்க போவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இங்கிட்டு பார்த்தா நம்ம வள்ளிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். அவங்க அப்பாவே வந்து பார்த்துட்டு இது வந்து அம்மா இல்லைன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காங்க. அதுக்கடுத்து வெளியில் வந்தோடனே வேதநாயகி விடலை. ஏப்பா அது அவளாக தான்ப்பா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைக்கா அது அவள் கிடையாது, அவள் வந்து சாகலை, அவள் உயிரோட தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப் எப்பா உனக்கு மூஞ்சி வந்து செதஞ்சிருந்ததுனால உன்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, அவள் வந்து சாகலை, உயிரோட தான் இருப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு நம்ம ரத்னம் வந்து போகிறாங்க. அப்போ வந்து வள்ளிக்கு வந்து புரிஞ்சிருது, ஆஹா அப்பாவோட மனசுக்குள்ளே வந்து அம்மா இருக்காங்க, அதனால தான் அத்தை மேலே கோவப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டு நம்ம வேதநாயகியை பார்த்துட்டு நக்கலாக வந்து வள்ளி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேதநாயகி என்னென்னமோ பிளான் போட்டு ஜானகி வந்து கதையை முடிச்சிடலான்னு பார்த்தா கடைசியில் ஜானகி உயிரோட இருக்கா அப்படின்னு தெரிஞ்ச உடனேயுமே அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.